அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மே மாதம் இரண்டாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் சித்திரை பத்தொன்பதாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து செயல் வகை, குறள் நானூற்றி அறுபத்தி மூன்று. ஆக்கம் சுருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். தெளிவுரை: வருவதை நம்பி தன் கையில் இருக்கும் முதலை இழக்கும் செயலில் அறிவுடையோர் ஈடுபட மாட்டார். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில், ரிஷபத்தில் குரு, மிதுன சந்திரன், கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக, கன்னியில் கேது விளிம்பாக, சனி சுக்கிரன் புதன் மீனத்தில், அதோடு கூட ராகு விளிம்பில் மீனத்தில் இருக்கின்றது. சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்களின் பேச்சு சாதுரியம் பெருகும். அதன் மூலம் வியாபார தொடர்புகளும் கிடைக்கும். பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் இப்படியாக இருக்கும். பெண்கள் தொடர்பால் நன்மை உண்டாகும். திருமணமாகி நிறைய நாட்கள் ஆயிற்று, குழந்தை இல்லாது இருந்த உங்கள் மகளுக்கு இதோ நீங்கள் செய்த பல லட்சம் மதிப்பான மருத்துவம் மூலம் கரு உண்டானது குறித்து மருத்துவர் உறுதி செய்வார் இன்று. விளையாட்டில் மாநில அளவில் விளையாடி கொண்டிருந்த உங்கள் பேரன் கடுமையான பயிற்சி செய்து இதோ நாடு தழுவிய போட்டியில் தேர்வாகி தேசிய குழுவில் இடம்பெறக்கூடிய காலம் தற்போதைய கோச்சாரம். வியாபாரத்திற்கு நான்கு சக்கரம் வாகனம் வாங்க வங்கியில் விண்ணப்பித்திருந்தது சாங்ஷன் ஆகி கடன் தொகை வந்ததால் வாகனம் வாங்குவார்கள் சிலர். சிலர் வங்கி வாகன கடனை கட்டி முடிப்பார்கள். வாழ்க்கை சிக்கலை சிலர் எதிர்கொள்வார்கள். எப்பொழுதும் நிம்மதியை இழந்தது போல உணர்வும் ஏற்படும். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எங்காவது போய்விட வேண்டும் என்று கூட இன்று தோன்றும். அதீத ஆசை உடைய சிலருக்கு உறவுகளால் தொல்லைகள் மட்டுமே மிஞ்சும். தனக்கு மட்டும் எதுவும் கிடைக்காதது போலத்தான் தோன்றும் இன்று. சிலருக்கு தன்னை அனைவரும் கவனிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்படும் இன்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் விரல்களின் உபாதைகள், இடதுகாது, தோல் நோய்கள், இஎன்டி பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை நரம்பு வலி மற்றும் அது தொடர்பான நோய்கள், உறுப்புகள் வளர்ச்சி குறைபாடு, வலிப்பு இப்படியாக ஏற்படும். இன்று மீனாட்சி சுந்தரம், முனிராஜ், துரைசாமி, காசிநாத், சபரிநாதன், தங்கமணி, துரைமுருகன், ஸ்வர்ணலதா, ஹேமலதா, செல்வரத்தினம் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர் ஆஃபீஸ், நூலகம், பத்திரிகை அலுவலகம், ஜோதிடர் அலுவலகம், பூங்கா, கடைவீதி, மண்டபம், கடற்பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, முருங்கைக்காய், பட்டாணி, வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, அடர்கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.